bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஏதோ ஒரு சக்தி, நமக்கு கண்ணுக்கு தெரியாத சக்தி நம் வாழ்வை நகர்த்தி செல்கின்றது. அதை தான் நாளும் கோளும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். நாளும் கோளும் செய்வதைப் போல, நாளும் கோளும் நம் வாழ்வை நடத்துவது போல யாரும் நடத்த மாட்டார்கள் என்பார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது நல்ல அறிவு, திறமை, ஆற்றல், பெருமை அத்தனை இருந்தாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இழப்பை சந்தித்தாலோ, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஏமாற்றத்தை சந்தித்து விட்டாலோ தன் மனம் கலங்கித்தான் போகின்றது. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் இழப்பை கண்டு ஏங்காகுவதற்கும் வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை தான் அமைகின்றது. இந்த மனித வாழ்க்கையில நிம்மதி வேண்டுமானால் யாரிடம் நிம்மதி என்றால் நிம்மதி, நிம்மதி, நிம்மதி. அது அமையுமான்னா அவருடைய கர்மா தான் சொல்றாங்க. அந்த கர்மாவுடைய கர்த்தா யாருன்னா சனியை கையை காட்டுகின்றார்கள். அந்த சனிக்குரிய ஒரு மாதம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு மாதத்தை முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். என்னுடைய சோழி பிரசனத்துல பார்த்தா ஆனி மாதம் சனி பகவானுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். அந்த வகையில பார்த்த வரைக்கும் கன்னிராசி, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் ஒவ்வொரு மாதத்தையும் நான் சோழி பிரசனத்துல சொல்லி வந்தாலும் கூட இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் தீர்வு தருகின்ற ஒரு மாதம். பூ வைக்கின்ற, பொன் வைக்கின்ற இடத்துல ஒரு பூவை வைக்கிற மாதிரி ஆயிரம் பிரச்சனைகள் அலையலையாக வந்தாலும் அந்த அலையை தடுக்கின்ற, கடல் அலையை தடுக்க முடியுமா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் வரக்கூடிய ஆயிரம் பிரச்சனைகளை நாம் சமாளிக்கலாம். அந்த அந்த அலையை, அந்த துன்பமும் துயரமும் சார்ந்த அலையை நிறுத்த முடியுமானா நிறுத்த முடியாது. அந்த வகையில பார்க்கும்போது எதிர்த்து போராட வேண்டும். அந்த போராடுகிற மன துணிவும் தைரியமும் தரக்கூடியது நவகிரகங்கள்ல சனி ஒருவன் தான். அந்த சனிக்குரிய இந்த ஆனி மாதம் எவ்வாறு இருக்கும் கன்னிராசிக்கு என்று பார்ப்போம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4. கன்னியை பொறுத்த வரைக்கும் அஸ்தம். கன்னிராசி இருக்கக்கூடிய சித்திரை. கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்வு ஏற்படுமா என்று கலங்கி நின்ற உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். மனதில் மட்டுமல்ல, உடல்ல மட்டுமல்ல, வருத்திய நோயாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், துயரமாக இருக்கலாம், அதை மாற்றுகின்ற ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த ஆனி மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மட்டுமல்ல, செவ்வாய், இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டுமே இந்த மாதம் முழுவதும் உங்க கூடவே இருந்து உதவி செய்ய போறாங்க. அஷ்டம ராசியில் உள்ள ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷமா இருந்தாலும் சரி, குருவின் சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய குறைபாடுகளாக இருந்தாலும் சரி, வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கின்ற சூழ்நிலையா இருந்தாலும் உங்களை காக்கின்றவர்கள் இந்த ரெண்டு பேர் தான். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாயும் துணை இருப்பதனால கவலையே படாதீங்க. குடும்பத்துல வாழ்க்கையில இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடு என்று சொல்வார்கள். உறவினர்கள் மத்தியிலையும் சரி, நம்ம வேலை செய்கிற இடமா இருந்தாலும் ஒருவர் ஒருவருக்கு இடையே இருந்து வந்த அந்த மனத்தாங்கல் அது மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றார்கள். ஒரு மனிதனுக்கு இவன் மட்டும் துணை இருந்து விட்டாலே போதும். அது யாருன்னு பார்த்தா செவ்வாய். இவன் தான் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். இந்த செவ்வாயும் களத்தகாரகன் சுக்கிரனோடு மூன்றாக ஒருவர் தான் சனி பகவான். சனி பகவான் இது வரைக்கும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கொடுத்த நற்பலனை எல்லாம் படுத்து வந்தார். அதுல நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல கணவன், நல்ல குடும்பம், நல்ல பேரு புகழ் அதுவும் கொடுத்தாலும் அதுல ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்தது. அந்த குறைகளை மாற்றுகின்ற வல்லமை சனி பகவான் தரப்போகின்றார். மூன்று கிரகங்கள், களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய், கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, மூவரும் உங்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதும் கன்னிராசிக்கு தொடர்ந்து வரப்போகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட அதை சரி செய்கின்ற சூழ்நிலையை இந்த மூவரும் உங்களை காப்பாற்றுவார்கள். குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாகவே இருக்கும். இது ஒண்ணு போதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அது பொருளாதாரமாக இருக்கலாம், மன ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மூன்று பிரச்சனைகளை தீர்க்கின்ற சக்தி சனீஸ்வரனுக்கு உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தாங்க, தவறான பழக்க வழக்கங்களோ தவறான மனிதர்களுடைய தொடர்பு இருந்தால் மட்டும் தயவு செய்து வேண்டாங்க. தீய பழக்கங்களுக்கு மன ரீதியா உடல் ரீதியா அடிமையா இருந்தாலும் நின்றுடுங்க. அவ்வாறு இருந்து விட்டாலே போதும், சனி ஒருவனே உங்களை இந்த ஆனி மாதத்துல இழந்ததை திரும்ப கைமேல் பலனாக தரக்கூடியவர். அந்த வகையில குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக அமைகின்ற சந்தர்ப்பத்தை உங்களுக்கு செவ்வாய் இந்த ஆனி மாதத்தில் அமைத்து தருகின்றார். உங்கள் நற்பெயருக்கும் திறமைக்கும் களங்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த களங்கத்திலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய சக்தியும் சனீஸ்வரன் தான். நான் அடிச்சு சொல்றேங்க, என்னுடைய சோழி பிரசன்ன அனுபவம் தான். காரணம், கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் இருந்து வந்த மன ரீதியான பிரச்சனை, தொழில் ரீதியான இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் மாற்றி நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்க தொட்டது தொடங்கும். ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்வு இந்த ஆனி மாதம் தொடங்குதுங்க. கடந்த கால அனுபவங்கள், அது கசப்பா இருக்கலாம், அவமானமா இருக்கலாம், வேதனையா இருக்கலாம். அதை விட எதிர்காலத்துல ஒரு பயம், அடி வயிற்றுல ஒரு பயம், என்ன பண்ண போறோம், எப்படி வாழ போறோம் என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் இந்த ஆனி மாதத்துல உங்களுக்கு அமைத்து தருகின்றார் சனி பகவான். அது மட்டும் கிடையாதுங்க, அவசர முடிவுகளை கண்டிப்பா தவிர்க்கவும். எதையும் எடுத்தோம் கவுத்தோம் இல்லாம ஒரு முடிவு எடுக்கிறத தயவு செய்து வேண்டாம். ஒரு முடிவு, ஒரு ஸ்திரமான முடிவு, அந்த முடிவு எடுத்தால் அது மாறக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு செவ்வாய் தருகின்றார். எடுத்த முடிவு நல்ல முடிவாக, அந்த முடிவு வெற்றி தரக்கூடிய முடிவாக அமைகின்ற சூழ்நிலையை கன்னிராசிக்கு செவ்வாய் அமைத்து தருவார். அதே நேரத்தில் பிரச்சனைகளை சமாளிக்கும் திறனையும் மன பலத்தையும் தருந்திருக்கின்றார் களத்திரக்காரகன் சுக்கிரன். எந்த பிரச்சனை வந்தாலும், எதன் மூலமாக வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகின்ற ஆற்றலை உங்களுக்கு களத்திரக்காரகன் சுக்கிரன் தருகின்றார். கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லை சாமி, நிம்மதியான ஒரு வாழ்வு இல்லை சாமி என்று கலங்கிய உங்க வாழ்க்கையில திரும்பவும் சொல்கின்றேன், இந்த மாதம் முழுவதும் கன்னிராசிக்கு சனி பகவானுடைய சதுராட்டம் தான்.
இவனை மாதிரி என்னுடைய அனுபவங்க, பயப்படாதீங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்கிறவை எவனுமே கிடையாதுங்க. இவன் கொடுக்கறத தடுக்கிறது யாருக்குமே முடியாதுங்க. அந்த வகையில யோககாரகன் கொடுத்த அத்தனையும் முழுமையாக இந்த கன்னிராசிக்கு நீங்கள் பெறுவீர்கள். தட்டு தடுமாறிய தொழிலாக இருக்கட்டும், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வாக இருக்கட்டும், அந்யோன்யம் இல்லாத கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், பிரச்சனைக்குரிய பிள்ளைகளாகட்டும், இந்த நான்கையும் நல்ல முறையில நடத்தி தருகின்ற ஆற்றல் சனீஸ்வர பகவானுக்கு உண்டு. அதே நேரம் பிற கிரகங்களினால் ஏற்படும் தோஷத்தை நிகர்த்தி செய்வதில் தன்னிகரற்ற கிரகம்தான் சனி பகவான். அது மட்டும் கிடையாது, அவருக்கு ஈடானவர் தான் அசுர சக்தியாகிய அசுரகுருவாகிய களத்திரகாரகன் சுக்கிரனும். உத்தியோகத்தை தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தருவார். அதே நேரம் தேவையில்லாத பேச்சுகளையும் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க மூக்க நுழைக்காம இருந்தாலே போகணும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பீர்களானால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆனி மாதம். நீங்க பரிகாரம்னு சொல்லலை, முயற்சித்து பாருங்கள், செய்து பாருங்கள். அவ்வாறு செய்து பாருங்கள். எத்தனையோ கன்னிராசியில கலங்கி நின்று ஒரு அடி மண் கூட சொந்த இடமாக இல்லாமல் என்று கலங்கி நின்றவருக்கெல்லாம் இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதம். சொல்வார்கள் அல்லவா, பொன் வைக்க முடியாத இடத்துல பூ வைக்கணும்னு. ஒரு தராசுல கிருஷ்ணரை வைத்து இன்னொரு தராசுல பொன்னையும் பொருளையும் வைத்தாலும் கிருஷ்ணனுக்கு ஈடாக முடியவில்லை. ஒரே ஒரு துளசி தளம் வைத்தவுடன் ஈடானது மாதிரி ஒரு அருமையான ஒரு பரிகாரம். கன்னிராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்திலே வரக்கூடிய 4 சனிக்கிழமையில ஏதாவது ஒரு சனிக்கிழமை திருத்தணி, எவ்வளவு தூரமா இருந்தா என்னங்க, பக்கத்துல செஞ்சுக்கலாமா? இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உணவை அருந்து வேண்டுமானால் வாய் மூலமா தானே, அதுக்கான இடம் அதுதானே. பசுவின் உடல் முழுவதும் பால் பரவி இருந்தாலும் மூக்கை பிடிச்சி இழுத்தாலோ காதை பிடிச்சி இழுத்தாலோ வாழை பிடிச்சி இழுத்தாலோ பால் வருமா? காம்பை பிடித்து இழுத்தாலும் மட்டுமே பால் வருகின்றது. ஆக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்துல முடிந்தால் வருகின்ற சனிக்கிழமை, ஏதாவது ஒரு சனிக்கிழமை இல்லை, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடியவர் தான் மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன். 1000 சிவலிங்க திருமேனியை தன்னுள் கொண்ட சகஸ்ரலிங்கம். எந்த ஆலயத்திலும் இப்படி ஒரு வாய்ப்பு அமையாது. இந்த ஆலயத்தினுடைய சிவனை நாமே கட்டிப்பிடித்து கண்ணீர் சிந்த நம்முடைய மன வேதனைகள் கரைவதை உணரலாம். இந்த ஆலயம் சென்று நல்லெண்ணெய் எடுத்துருப்பாங்க, நல்லெண்ணெய் அங்கேயே கிடைக்கும். நல்லெண்ணெய் வாங்கி அந்த சிவபெருமானுக்கு உங்க கையாலே அபிஷேகம் பண்ணுங்க. சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து, சனி பகவான் தரக்கூடிய அந்த கர்மாவினுடைய விளைவிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு சக்தி இந்த ஆலயத்துக்கு உண்டு. அதே நேரம் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வெல்லம் கொண்டு போயிட்டு உங்க கையினால கை நிறைய வெல்லம், நாட்டு சர்க்கரை அவர் மீது அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து பாருங்கள். கன்னிராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த ஆனி மாதம். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. எவ்வளவுதான் பிரச்சனைங்க, எவ்வளவுதான் துன்பங்கள், துயரங்கள் யாரிடம் சொல்வது? கணவர் மனைவிடமா, மனைவி கணவனிடமா, இல்லை பிள்ளைகளிடமா, இல்லை உறவிடமா, யாரிடம்? அவரவரும் ஆயிரம் பிரச்சனையோடு அல்லாடுகின்ற காலகட்டத்தில் நம்முடைய வேதனைகளை தீர்க்கின்ற சக்தி நம்முடைய முன்னோர்கள் ஆலயத்தை அமைத்து அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அமைத்திருக்கிறார்கள். அந்த வழி சகஸ்ரலிங்கேஸ்வரர் கன்னிராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை சென்று அவரை வழிபாடு செய்து அங்கே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரரை வழிபாடு செய்வீர்கள். நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். இந்த ஆனி மாதம் கடந்த கால கசப்புகளை வந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாத ஒரு நிலையை தரும்.